Hello மக்களே, welcome to VJ's vlog Tamil channel. நான் தான் உங்கள் விஜய் ராம்ஸ்ரீ. இன்றைக்கி வந்து நான் ஆக்சுவலாக திண்டுக்கல் வந்திருக்கேன், தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். ஆக்சுவலாக வந்து டே ஒன் வந்து மார்னிங் அதான் என்னோடய ரொட்டீன்ஸ், அதான் ரூமுக்கு வந்து அதான் ரூமுக்கு வந்தது இல்லை, நான் சென்னையில் கிளம்புனதுலேருந்து ரூமுக்கு வந்தது, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் ரூம் கிளம்புனது, அப்புறம் அங்கே போய்ட்டு வீடியோ எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். சின்ன சின்ன வீடியோஸ்லாம் எடுத்தேன், அதை மட்டும் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல, டைமே இல்லை, ஒர்க்கு ஃபுல்லாக ஹெவியாக இருந்தது. அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இன்றைக்கி டே டூ டே டூ அதே மாதிரி தான். மார்னிங் நைட்டு தூங்கவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ஒர்க் இருந்தது. அதுக்கப்புறம் மார்னிங் வந்து சீக்கிரமாக கிளம்ப வேண்டியதாக ஆயிடுச்சா, ஸோ அதனால் மார்னிங்கும் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து மார்னிங் முடிஞ்சுதா, ஈவினிங் முடிஞ்சுது, இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுது இப்போ டைமு, ஒம்பது பத்து ஆகுது. நான் ரூமில் தான் இருக்கேன் இப்போது. ஸோ ரூமில் இருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ என்னென்னா ஒன்றும் இல்லை, சாப்பிட போகிறேன் இந்த ஹோட்டலில். எனக்கே தெரியாது, நேற்று தான் நேற்று தான் சொன்னாங்க வரும்போது அந்த சாரு இன்சார்ஜ் சார் அவர் சொன்னார், இந்த மாதிரி நம்ம டின்னரும் வந்து ரூம்லேயே நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நேற்று அது தெரியாமல் நான் வெளில போய் சாப்பிட்டு வந்தேன். மார்னிங் வந்து இங்கே ரூமில் தான் சாப்பிட்டேன். சாரி ரூமில் இல்லை, இந்த ஹோட்டல் கீழே வந்து அங்கே அது என்ன சொல்லுவாங்க, பட்டுன்னு வர மாட்டுது, ஐயோ
மறந்துட்டியா?
ஐயோ ஆ கீழே வந்து அங்கே ஹோட்டல் கீழேயே அங்கே அது கீழே ஒரு ஹோட்டல், சரி அதாவது சாப்பிட்ற இடம், ஆ டைனிங் ஹால், சாரி இப்போ தான் வந்தது டைனிங் ஹால். அங்கே தனியாக வச்சுருந்தாங்க. அங்கே பிரேக்ஃபாஸ்ட் வந்து அதுவுமே எனக்கு தெ தெரியல. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இருக்குது போய் சாப்பிட்டு வாங்க சொன்னாங்க. அப்புறம் சாப்பிட்டு அர்ஜென்ட்டாக கிளம்பிட்டு போ போனேன். அப்புறம் நான் ஈவினிங் வரும்போது அவங்க க கேபில் வரும்போது சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி டின்னரும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. சரி நம்ம கீழே போய் சாப்பிட்டா அங்கே நிறைய பேர் சாப்பிடுவாங்க, வீடியோஸ்லாம் எடுக்க முடியல, எடுக்க முடியாது வேறு, கொஞ்சம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கும். எல்லாம் அமைதியாக வேறு இருக்கா எல்லோரும். சரி அதான் இங்கே ரூமுக்கே நான் ஆர்டர் பண்ணி கொண்டு வந்துட்டேன். சரி இங்கே சாப்பிட்லான்னு என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா, இருங்க ஒரு நிமிஷம், நான் கேமராவை மைக்கை ஃபஸ்ட்டு மாட்டிக்கிறேன். என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா, இது என்ன ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து சப்பாத்தி, இது தனித்தனியாக வச்சிடலாம். இது வந்து சப்பாத்தி.
ரெண்டு சப்பாத்தி சொல்லியிருந்தேன். நான் இப்போதைக்கு ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு சப்பாத்தி. இது வந்து இது வந்து எக் ரைஸ் கொடுத்துருக்கான். எக்கா சிக்கன் சொன்னேன், எக் கொடுத்துருக்கான். சரி, இது வந்து எக் ரைஸு. இதையும் இதை இப்படி வச்சிடலாம். இது வந்து சப்பாத்திக்கு ஒரு கிரேவி சொன்னேன். ஓகே, இது வந்து செட்டிநாடு கிரேவி சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடாயில் கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி. இது வந்து செட்டிநாடு கிரேவி, சிக்கன் கிரேவி. இது வந்து சரி, சப்பாத்தி ஊற்றி ஃபஸ்ட்டு சப்பாத்தி முடிச்சு விடலாம். ஆ சூடாக தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக போட்டு தான் எடுத்து எடுத்து வந்துருக்காங்க. சப்பாத்தியும் சூடாக இருக்குது, ஃப்ரைட் ரைஸும் சூடாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்தியை சாப்பிட்லாம். செம பசி, சப்பாத்தி சாப்பிட்லாமா? பா சமகாரம். செட்டிநாடு கிரேவி, செட்டி செட்டிநாடு கிரேவியில் சிக்கன் செட்டிநாடு கிரேவி சமகாரம், பயங்கர வேற லெவல், செம்மையாக இருக்குது. சரி, ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் சாப்பிட்டு போகலாமா? இருங்க, அதுக்கும் தனியாக கொடுத்துருங்க ஸ்பூன், இதே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துரு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சொன்னால் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் போல இருக்குது. ஆமாப்பா, ஆமாம், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக நான் சாப்பிட்றது வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒயிட் கலர், சாரி ரெட் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா சிக்கன். இது வந்து white chicken fried rice. So மசாலாலாம் போடாமல் அப்படியே இருக்குது. ஸோ அதுதான் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், எக் ரைஸ் நினச்சேன். ஆனால் அவர் சொல்லும் போது egg egg fried rice, veg fried rice இருக்க சொன்னார், சிக்கன் ரைஸ் இருக்க சொன்னார். சரி, நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணேன். இதை வெறும் மேலே பார்க்கும்போது எக் மட்டும் இருக்கா, சிக்கனும் ஒயிட் கலர் இருக்கும், நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இதுவும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான்.
ம் நல்லா தான் இருக்கும். கிரேவியோட சாப்பிட்டு பார்க்கலாம். கிரேவி ஆக்சுவலாக வந்து சாஸும் கொடுத்துருக்காங்க. சாஸ் நான் அந்த சாப்பிட மாட்டேன், கிரேவி ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். பா பாருங்க, இந்த மிளகா போட்டிருக்காங்க, அதான் சமகாரம். வேற மாதிரி வேற மாதிரி. இன்னும் சொன்னாங்க, இது வெஜ்ஜிலையும் சொன்னாங்க மெனு. பட்டர் பட்டரு சரி அது என்னது பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் அதில் இன்னும் குருமா சொன்னாங்க, சென்னா குருமா சொன்னாங்க சப்பாத்திக்கு, வெஜ்ஜில் அது. அப்புறம் நான்வெஜ்ஜில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது சப்பாத்தி வச்சு சாப்பிட முடியாது, சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ருக்கலாம். இதுதான் சொன்னாங்க நான்வெஜ்ஜில். வேறு மீல்ஸ் இருக்குமான்னு தெரியல. நான் இது மட்டும் சொன்னாங்க, நான் இதுலேயே ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எதுவும் கேட்டுக்கல. சப்பாத்தி ஃப்ரைட் ரைஸ் சொன்னோன்னே அதே ஸ்டாப் பண்ணிட்டு அதே ஓகே அப்படின்ட்டேன். ஸோ அவ்வளோதான் மக்களே. இப்போ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். காலையில் நாளைக்கு ஆறரை மணிக்கெலாம் கிளம்பி போகணும். நாளைக்கும் வீடியோ எடுக்க முடியுமான்றது டவுட் தான். பார்க்கலாம். வெளில போகலான்னு பிளான்னா எங்கே கரெக்டாக ஒர்க்கு போயிட்டு இருக்குது. அது இல்லாமல் எனக்கு இந்த ஏசி வந்து ஒத்து ஒத்துக்கலை. அங்கேயும் இங்கேருந்து காரில் போகும்போதும் ஏசியா, காலையில் கிளம்புறப்போ அப்படியே ஒரு மாதிரி தலைவலி மாதிரி வந்துச்சா, அது அப்படியே ஸ்டார்ட் ஆகி தான் அங்கே போ அங்கே ரூம்லேயும் ஏசி, அப்புறம் வரும்போதும் ஏசிலே வர வேண்டியது. நம்ம ஆஃப் பண்ணணும்னு சொல்ல முடியாது, எல்லாரும் வராங்க, நம்ம ஒரு ஆளுக்காக எதுவும். இங்கேயும் ஏசி தான், நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். நான் ஒரு ஆள் தான் தனியாக இருக்கேன், ஃபேன் மட்டும் தான் எப்பவுமே ஓடினே இருக்கும். ஏசி எனக்கு ஒத்துக்கலை போலது. அப்படியே ஒரு மாதிரி சாடமும் சொல்லக்கூடாது, அப்படியே ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரியே இருக்குது டே ஃபுல்லாக. அப்புறம் வந்தோடனே கொஞ்ச நேரம் படுத்தேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் சும்மா கண்ணை மூடி. அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. அது என்ன தெரில, எனக்கு ஒத்துக்கலையா, ஒத்துக்கலை தான் ஏசி. ஸோ அதுதான் ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கும். நாளைக்கு பாக்கலாம் ஏதாச்சும் வெளில போக முடியுதான்னு. வெளில போக முடிஞ்சா உங்களை சுற்றி காட்டுறேன். இந்த ரெண்டு நாளாக ரூமு சாப்பிட்ற மட்டும் தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். சரி ஓகே, அப்புறம் ஒரு சப்பாத்தி தான் முடிச்சிருக்கேன். இன்னும் சப்பாத்தி இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, சிக்கன் கிரேவி இருக்குது.
மறுபடியும் இன்றைக்கி டீ போட்டு குடிக்கணும். இன்றைக்கும் வச்சுருக்காங்க புதுசாக அங்கே, நீங்கள் டீ போட்டு குடிக்கணும். ஓகே மக்களே, நானும் சாப்பிட்டு தூங்குறேன், நீங்களும் சாப்பிட்டு தூங்குங்க. எல்லாருக்கும் பாய். மறக்காமல் V J's vlog Tamil channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.